ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த காங்கிரஸ் மற்ற கட்சியினர் செய்திடாத சரித்திரத்தை பதினோரு ஆண்டுகளில் மிகப்பெரும் வளர்ச்சியை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார் என பாஜக கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சி முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது, நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்கள் நலனுக்காகவும் செயல்பட்டு வருவதாகவும், மேலும் உலக நாடுகள் வியக்கும் வகையில் அவருடைய செயல்பாடுகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். குறிப்பாக தீவிரவாதத்தை வேரோடு அழிக்க வேண்டும், அதற்கு அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அப்போதுதான் உலக நாடுகளின் வளர்ச்சியும் பொருளாதாரம் பெருகும். தற்போது இந்தியா உலக அளவில் ஐந்தாவது இடத்தில் முன்னேற்றப்பாதை அடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும், திருபுவனத்தில் காவலாளி அஜித்குமார் அவர்களை காவல்துறையால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம், காவல்துறையால் அடித்துக் கொல்லப்பட்ட காவலாளிக்கு ஐந்து லட்சமா என கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்கெட்டிருக்கிறது இந்த நாடே அறியும். எனவே வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள். அதேபோன்று நடிகர் விஜய் அவர்கள் முதலமைச்சர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அது ஒருபோதும் நிறைவேறாது. எல்லோரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆக முடியாது என தெரிவித்தார்.
கடை கஜா என்ற கஜபதி பேசுகிறேன். பிஜேபி சேர்ந்த சகோதரர். உலகளவிலே நம்முடைய பாரத பிரதமர் சிந்து சர்ஜிக்கலிலிருந்து எழுபது ஆண்டுகள் பின்தங்கி இருந்தாலும் பதினோரு ஆண்டுகளில் இராணுவத்துக்கு வேண்டிய தேவையான பொருட்களை உற்பத்தி பண்ணவும் அதை செயல்படவும் சைனாவுடைய ஆயுதங்களை எல்லாம் துஷ்மானமாக எடுத்துக்காட்டாக விளங்கிய சிந்து சர்ஜிக்கல் நம்முடைய ஆயுதங்கள். ஆனால் அதில் ரஷ்ய ஆயுதங்களும் உண்டு, பல நாட்டு ஆயுதங்களும் உண்டு. ஆனாலும் அவர்களை செயல்படாத அளவுக்கு வீர தீரமாக இராணுவ வீரர்கள் மிக திறமையாக செயல்பட்டிருக்கிறார்கள். அதிலும் நம்முடைய பாரத பிரதமர் அமித்ஷாவும் நம்முடைய இராணுவ மந்திரியும் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலே சைனா நம்முடைய ஆயுதங்களை சரிபார்த்து அதற்கு தகுந்தா போல் ஆயுதம் தயாரிக்க பார்க்கிறார்கள். ஆனால் அதை விட ஒரு படி உயர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்றும் பாதுகாப்பாக தான், பாதுகாப்பு தான் முக்கியம், உண்ண உணவு இல்லைனாலும் பாதுகாப்பு தான் முக்கியம் என்று கூறி உலக நாடுகளெல்லாம் பல உலகிலே சிறந்த நாடுகளிலெல்லாம் சேர்ந்து சென்று தன் உதவிக்கரங்களை நீட்டி அங்குள்ள தொழிற்சாலைகளிலும் இந்தியாவில் வரவைத்து மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கும் அந்த ஆன்மீகவாதியான மோடி அவர்கள் உலகளவில் தலைவர். ரஷ்யா, அமெரிக்காவை விட, புடினை விட, அதே போல சைனாவில் உள்ளவர் போல அனைவரிடம் பெயரற்றவர் அவர்தான். உலகிலே எந்த பிரதமரும் உலகளவில் சுற்றுப்பயணம் செய்து இந்தியாவின் வளர்ச்சிக்காக யாரும் பாடுபட்டதில்லை. அப்படி பாடுபட்டவரிலே நம்முடைய பாரத பிரதமர் குஜராத்திலே பிறந்து தன்னுடைய தாய்க்கு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பார்த்து விட்டு, அதே நேரத்தில் போர் வரும்போது உலக மீட்டிங் ஒரு வெளிநாட்டில் பேசிக் கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு உடனடியாக வந்து இருபத்தோரு நிமிஷம் இருபத்தோரு நிமிஷம் ஐயா ஐயா இருபத்தோரு நிமிஷத்தை போய் அடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துடுச்சு. எந்த ப்ராப்ளமும் இல்லை. உலக நாடுகளெல்லாம் இந்தியாவை பார்த்து அச்சுறுகிறார்கள். இந்தியாவில் உள்ள அனைவருடன் நட்பு கொள்ள வேண்டும், அங்கு தொழில் வேலை செய்ய வேண்டும். இந்தியாவில் உள்ள சிறுபான்மையர்கள் எல்லாம் மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். எல்லா நாட்டிலையும் சிறுபான்மைக்கும் பெரும்பான்மைக்கும் பிரச்சனை. ஆனால் தமிழகத்தில் ஒருவர் தூண்டுதலால் தமிழகத்தில் மட்டும் அந்த சர்ஜி அந்த இது இருக்குது. ஆகையால தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதே நேரத்திலே அஜித் இறந்தார், சிறையில் போட்டு அடித்தார்கள் காவல்துறையினர். அது யார் சொல்லி போ யார் எந்த சார் சொல்லி போட்டாரோ தெரியல. ஆனா மிக பொய்யான தகவல்களை வெளியிட்டு அவர் இறந்த பிறகு கூட, நாங்கள் அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் வெளியில் ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் செத்துட்டானா இதில் ஏற்ற மாட்டாங்க. இவர் ஆட்டோவில் ஏற்றி செத்தவனே ஆட்டோவில் ஏற்றிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. அந்த டாக்டர் யார் தெரியல. செத்தவங்களை யாருன்னா அட்மிட் பண்ணுவாங்கல்ல, செத்தவங்கன்னா ரெக்கார்டு எடுத்து அது விவரத்தை தெரிஞ்சு அதுக்கு எழுதி வாங்கின்னு அனுப்புவாங்க. அப்படி செய்துறாங்க. அஜித்துடைய கொலை, நம்ம கள்ளக்குறிச்சியில் நடந்த கொலைகள்லாம் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துடுறாங்க.
கள்ளக்குறிச்சியில் நடந்த கொலைக்கு இது உண்மையாகவே சித்திரவதை செய்து அணு அணுவாக சித்திரை செய்து, அதாவது படிப்படியாக ஒவ்வொரு நரம்புக்கும் எந்த உணர்வு இருக்கிறதா என்று பார்க்குற அளவுக்கு செய்திருக்கிறாங்க. அப்படியா பார்த்தா அந்த மிளகாத்தூள் போட்டுக்கிறாங்க, கம்பியில குத்தி இருக்கிறாங்க, இது போல பல விஷயங்களை செய்திருக்கிறாங்க. அப்படி இருக்க அவங்களுக்கு ஐந்து லட்சம் கொடுத்த கள்ளக்குறிச்சிக்கு, இவருக்கு கள்ளக்குறிச்சிக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க. எங்களுடைய தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலையார் அவர்கள், அண்ணாமலையார் ஆசீர்வாதத்துடன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஐந்து லட்சம் கொடுத்திருக்கிறார். யார் அஜீஸ் அவர்களை பார்த்து அவருக்கு புஷ்பாஞ்சலி செலுத்திவிட்டு ஐந்து லட்சம் கொடுத்திருக்கிறார். ஆனால் தமிழக அரசு பத்து லட்சம் கொடுக்கவதை, பத்து லட்சம் மேலே கூட கொடுக்கலாம், ஆனால் ஐந்து லட்சம் தான் கொடுத்தார்கள். இது அது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையிலே தமிழக அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல இடங்களில் இதுவாறு நடக்கின்றது. அதில் பாதிக்கப்பட்டவன் நானாக ஒருவன் இருக்கின்றேன் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது எங்கள் தலைமைக்கு தெரியப்படுத்தவில்லை. ஆனால் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என் மீதும் கொஞ்சம் அக்கறை, அவருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறேன். என் மீதும் அக்கறை கொண்டு என்னை தாக்க முற்பவர்களும் என் இடத்தை எடுப்பவர்களையும் குறுகிய நேரத்தில் தக்க நடவடிக்கை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது கோழிக்கடை கெஜா என்ற கஜபதி. நம்முடைய பாரத பிரதமர் உலகளவில் பெயர் பெற்று உலகத் தலைவர், உலகில் முதல் தலைவர் நம்முடைய மோடி, தாமோதரதாஸ் நரேந்திர மோடி. ஆகையால் அவரும் தேசிய தலைவராக, தேசிய தலைவர் பொறுப்பேற்று தேசிய தலைவராக இருந்து பொறுப்பில் வர இருக்கும் வீரமான தீரமான செயல் பேச்சால் பேச்சாற்றலால் மக்களை கவர்ந்து அனைவர் உள்ளத்தை கவர்ந்து மிக சிறப்பாக சிறப்பாற்றி கொண்டு மக்களை காசு எல்லாம் வந்து சேருவாங்களாம். சேத்துல பெல்லம் செரிப்படி போத்தே ஒகுரு ஆரண்டா. கையில காசு இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க. ஒன்றும் பெரிய முன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்ன வரல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு தான் வந்தார் அவர் தலைவர். பல தலைவருங்கெல்லாம் தியாகம் பண்ணிட்டு மிக விமர்சையாக தாமக்கு தியாகம் பண்ணிட்டு தன்னெல்லாம் மறவாத தன் சொத்துக்களை எல்லாம் பிறருக்கு எழுதி வைத்து கர்ம வீரர் காமராஜர் இருக்கிறாரு, நம்முடைய ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருக்கிறாரு. இது போல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் பாடுபட்டது ஐம்பது வருஷம் அறுபது வருஷம். நேற்று வந்த காலம் அது கசப்பு காளானா இல்லை சாப்பிட்ற காளானா தெரியல. அந்த காளான் வந்து சொல்லுது பிஜேபியை பற்றி. பிஜேபி சரித்திரம் என்ன என்று தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கும் விஜய் அவர்களே, உங்களுக்கு நாக்கு இருக்கிறது, பேச்சு திறமைக்கு இருக்கிறது, பணம் இருக்கிறது, ஆள் சேர்ப்பதற்கு என்று நினைத்து கொள்ளாது. பணம் இருப்பவரை தான் உங்களை அணுகுவார்கள். உன் பேச்சு திறமையால் அணுகவில்லை, உன்னுடைய பணத்திறமையால் பணத்தால் ஆசைப்பட்டு வருகிறார்கள். அனைவரும் இதற்கு முன் எந்த கட்சியில் இருந்தார்கள் என்று யோசித்து உங்கள் கட்சியில் வந்ததை பிறந்ததை வந்ததில்லை, திடீர்னு வராங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ரசிகர் மன்றம் மூலியமாக. அதெல்லாம் தங்காது. நீங்கள் முதலமைச்சர் ஆவதற்கு இன்னும் இருபது ஆண்டுகள் ஆக வேண்டும். அதற்குள் உன்னுடைய பணமெல்லாம் குறைந்து விடும். நீங்களும் ஆற்றலும் வீட்டிலும் குறைந்து கொள் குறைத்து கொள்வீர்கள். ஆகையால் தயவு செய்து எங்களுடைய பிஜேபி நீங்கள் சேர வேண்டாம். பிஜேபி சேராமே நீங்கள் முதல்வர் ஆவீர்கள், நல்ல முதல்வர் ஆவீர்கள். அது எந்த கட்சியோடு சேராத முதல்வர் ஆவீர்கள். ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் குழந்தை தள்ளாடின்னு வருது, அது இப்போ எப்படி இருக்குன்னு தெரியாது. உன்னை நடக்கணும், முட்டி போட்டு நடக்கணும், கால் ஊனி நடக்கணும், அப்புறம் அம்மா பிடிச்சி நடக்கணும், அந்த மூணு வள்ளி இந்த நாலு கால் இந்த வண்டியை தள்ளின்னு போகணும். அது மேற்பட்டு தான் உயரமாக வந்து தாலாட்டு பாலாட்டு எல்லாம் பாடுவாங்க. அதுக்குள்ள ரெண்டு வருஷத்தில் உன்னால் சாதிக்க முடியாது. உன் கூட இருக்கிற கூட்டம்லாம் நிச்சயமாக அது கூட்டம் அல்ல. காசுக்காகவும் பதவி கிடைக்காதவர்கள் இந்த கட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து காக்கா கூட்டம் போல ஒரு கல்லை தூக்கி போட்டா காக்கா எப்படி ஓடி போடுதோ அது போல ஓடி போடுவாங்க. பணம் தான் அவங்களுக்கு குறிக்கோள். முக்கியமாக அரசியல்ல தேசப்பட்டது செய்வதற்காக வரவில்லை. இங்கே பிஜேபியும் இந்து இயக்கங்களும் தேசப்பற்றுதலுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். யாரும் காசுக்கு ஆசைப்பட்டு வருவதில்லை. எங்களுக்கு கூட பதவி இல்லை என்றாலும் நாங்கள் தேசப்பற்றுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆதரிக்கிறோம். ஆகையால் நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத அன்னை பாரத அன்னையின் புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.